சில கதைகள் நம்மை மிரள வைக்கின்றன. சில பாலங்கள் வரலாற்றை சொல்கின்றன. சில பாலங்களில் மந்திரமும் மறைமுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் என்று நான் சொல்கின்றேன். சிபியுவின் மாயப்பாலம், the bridge of lies, ஒரு அதிசயமாகவும் மர்மமாகவும் இருக்கும் கதை. வணக்கம், இது தேடலின் விடை. ரோமேனியாவை மையமாக இருக்கும் சிபியு சிகரங்களில் வீசும் மழைக்காற்று, சிறிய வண்ணமிகு வீடுகள், சாலைகளை அலங்கரிக்கும் பண்டைய மாளிகைகள், சிறிய கடைகள் மற்றும் வண்ணமிகு மையங்கள் சிபியுவை மந்திரமிகு மற்றும் வண்ணமிகு நகரமாக மாற்றுகின்றன. சிபியுவின் மையமாக உள்ள இந்த பிரிட்ஜ் ஆஃப் லைஸ் என்று அறியப்படுகின்ற இந்த பாலம் சிபியுவின் ஆன்மாவின் காவலன் என்று அந்த நாட்டு மக்களால் அறியப்படுகின்றது. இந்த பாலம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அலுமினியத்தால் கட்டப்பட்டாலும் கூட அந்த நாட்டு ஒரு சாதாரண பாலம் என்றாலும் அந்த நாட்டு மக்களால் இது வெவ்வேறு பார்வையில் பார்க்கப்படுகின்றது. அந்த நாட்டு மக்கள் சொல்கின்றார்கள், சத்தியமும் பொய்யும் எப்போதும் இந்த பாலத்தில் மோதுகின்றதோ அப்போது அந்த பாலம் அதிரும், எல்லாவற்றால் சலசலக்கும் என்று. இன்னும் சில கதைகள் சொல்கின்றன, ஒரு கன்னிப்பெண் இந்த பாலத்தின் மேல் நடந்து சென்றால் அப்போது அடியில் இருக்கும் டிராகன் விழித்து மாயமான வானில் ஆடும் என்று. இது உண்மையிலே ஒரு விசித்திரமான கதை என்றாலும் இன்னும் அந்த நாட்டு மக்களால் இது நம்பி நம்பப்படுகின்றது. சிலர் சொல்லுகின்றார்கள், சிபியுவின் டிராகன் நகரத்தின் காவலன் என்றும் சத்தியமாக மற்றும் பரிசுத்தமாக வாழும் மக்களை ஆசிர்வதிக்கின்றான் என்றும் சொல்கின்றார்கள். சிபியூக்கு வருவோர் சத்தியமான வாக்குறுதி வழங்க, காதலை வெளிக்கட்டி ஒரு அழகான நினைவுகளை உருவாக்க இந்த பாலத்தின் மீது நடை அடியெடுத்து வைக்கின்றார்கள். இன்னும் சில ஜோடிகள் சொல்கின்றார்கள், சிபியுவின் பிரிட்ஜ் ஆஃப் லைஸின் மேல் முத்தமிட்டால் அவர்களது காதல் என்றும் வலுவானதாக இருக்கும் என்று. இன்னும் அந்த நாட்டு சில கதைகள் அந்த நாட்டு மக்களால் நம்பப்படுகிறது. இந்த பாலத்தின் பேர் பிரிட்ஜ் ஆஃப் லைஸ் என வந்ததுக்கு காரணம் அந்த நாட்டின் சந்தை வியாபாரிகள் விற்பனையின் போது சொல்லும் பொய்கள் மற்றும் வஞ்சகங்களே காரணம் என்று அந்த நாட்டு மக்களால் நம்பப்படுகிறது. மற்றும் ஒரு கதையின்படி சொல்கின்றார்கள், சிபியின் வதந்திகளை பரப்பு மற்றும் வஞ்சகம் செய்யும் அந்நாட்டும் இருக்கின்ற ஒரு சிலர்கள் இந்த பாலத்தின் மூலம் வெளிக்க வெளிக்கொண்டு வருவதற்காகவே இந்த கதை உருவாக்கப்பட்டது என்றும் சொல்கின்றார்கள். இது உண்மையிலே ஒரு சுவாரஸ்யமாக இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதங்களில் அந்த பாலம் வந்து சிறிய மின் வளையங்கள் மற்றும் மாலைகள் மூலம் இந்த பாலத்தையே அலங்கரிக்கின்றார்கள். இரவு நேரங்களிலே இந்த வண்ணமிகு வண்ணங்களிலால் அந்த நகரமே இருளில் மிரளுகின்றது.
சிபியூன் பிரிட்ஜ் ஆஃப் லைஸ் ஒரு மிகச்சிறிய பாலமாக இருந்தாலும் வெவ்வேறு சிறந்த கலைகளால் இந்த நாட்டு மக்களால் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்தது, நீங்கள் ஒரு பாலத்தின் மேல் நடக்கும்போது சிந்தியுங்கள், உங்களது சொல்கள் எவ்வளவு உண்மையானவை. சிபியுவின் ஒரு மந்திரமிகு பாலம், ஒரு மர்மமான ஒரு பாலமாக அந்த நாட்டு மக்களால் பார்த்தாலும் இது சத்தியத்தின் மற்றும் மாயனின் மையமாக எப்போதும் இந்த பாலம் நினைத்து வைக்கப்படும் என்று ஒருபோதும் மறப்பதில்லை. இந்த கதைகள் போன்ற பல்வேறு வினோத கதைகள் நம் உலகிலே நிறைந்திருக்கின்றது. அதை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த தேடலின் விடை.